மட்டக்களப்பு மாவட்டம் போரைப்பற்றி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட விளாந்தோட்டம் படலவட்டு என்ற இட மழை போல் இல்லையேனும் பனிப்போல் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு தான்.
இல்லை மிச்சம் மாட்டிக்க அவன் வேலையிற ஓடியன் வேலையிற ஓடியன்.
அன்பின் உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான மதிய வணக்கம். இன்றைய நாள் சித்திரை புத்தாண்டு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் வந்து ஐயாவுக்கு ஒரு ஒரு பரிசு, ஒரு கிஃப்ட் ஒன்று கொண்டு வருவோம் என்று நாங்கள் வந்து ஐயாட ஒரு பக்கம் என்ன பக்கவாதம், ஐயாவுக்கு ஒரு பக்கத்தில் அந்த கை கால் ஒன்றும் இயலாது.
பக்கவாதம்.
அப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கக்குள்ள இந்த ஊரில் இருக்கிற ஒரு ஒரு அன்பர் வந்து என்னட்ட அறிவிச்சாங்க, இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு, இவங்களுக்கு ஒரு பீச்சிஆர் வாங்கி கொடுக்கணுமெண்டு. அப்போ நான் உடனே எங்களுடைய அன்பு நண்பர் பாலேடிவெட்டையை புறப்படமாகவும் தற்பொழுது லண்டனில் தொழில் புரிந்து கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பு நண்பன் காண்டி அவர்கள் அவர்களுக்கு உடனே நான் இப்படி ஒரு ஒரு வீடியோ எடுக்கல ஒரு ஃபோட்டோ அனுப்புனேன், இப்படி ஒரு கஷ்டமான ஒரு ஐயா இருக்காருண்டு.
இந்த
அப்போ உடனடியாக அவர் வந்து அந்த வீச்சிஆர் வாங்குறதுக்குரிய காசு எங்களுக்கு அனுப்புனவர். இந்த வீச்சிஆர் உதவியை செஞ்ச காண்டி அவர்களுக்கு உண்மையிலும் கோடி நன்றிகள். அவங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். ஐயாவுக்கு நல்லா இருந்த நல்லா இருந்தவர், நல்ல வச இதாக இருந்தவர் திடீரென்று ஒரு பக்கவாதம் ஏற்பட்டதால் எல்லாம் நடக்க இயலாத நிலைமையில் இருக்கிறார். அவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. கொஞ்சம் கதைங்கம்மா, கொஞ்சம் கிட்டோம்.
எனக்கு காட் வருத்தம் இருக்கு.
ஓ என்னது உங்களுக்கு இதயத்தில் இவங்களுக்கும் ஒரு இதய நோயாளி.
காட் வருத்தம் இதயத்தில்.
பிள்ளைகள் எத்தனைம்மா?
அஞ்சு
அஞ்சு பிள்ளைகள். பொம்பளை பிள்ளைகள் எத்தனை? பொடியன்
பொம்பளை பிள்ளை ரெண்டு, ஆம்பளை பிள்ளை மூன்று.
ஆம்பளை பிள்ளைகள் மூண்டா?
ஓ
என்னம்மா உதவிகள் கிடைக்குமா?
இல்லை இல்லை, அது உழைச்சி கொண்டு வரது தான் நாங்கள் சாப்பிட்றோம்.
ஒரு உதவியும் இல்லை. ஓ ஓ
இந்த இந்த ஜிஎஸ்பிஆர் ஏழாயிரத்தி ஐநூறு காசு தருவாங்க.
ஆ அப்போ இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. இந்த டிஎஸ்எஃப்ஐ ஒரு ஏழாயிரம் மாதம் மாதம் கொடுக்காங்க. அது தெரியும், தற்போதைய பொருளாதார பிரச்சனையில் ஏழாயிரம் ரூபாய் ஒன்றுமே செய்ய இயலாது. இருந்தும் நாங்கள் எங்களால் இயன்ற அளவுக்கு காண்டி அவங்களோட உதவியோடு இந்த வீசிஆர் வாங்கி வச்சுக்கிறோம். வீசிஆரில் தூக்கி வைக்கலாம் தானே?
சரியா, மிகவும் சந்தோஷமாக இருக்குது. சித்திரை வருடத்தில் அன்றைக்கு காண்டி அவர்கள் இந்த உதவியை செஞ்சிருக்கார் ஐயாவுக்கு. என்ன பேர் ஐயாவோட பேர்?
தர்மரட்னம்.
தர்மரத்தினம். அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் போரைப்பற்றி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட விளாந்தோட்டம் பள்ளவட்டம் என்ற இடத்துக்கு பக்கத்தில், பள்ளவட்ட நாம்பரம் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த ஐயா இருக்கார் தர்மரத்தினம். மூத்தவர் ரெண்டு சொல்கிறேன், மூத்தவர் ரெண்டு சொல்கிறேன்.
ஓ
பக்கவாதத்தினால் ஒரு கையும் ஒரு காலும் இயலாத நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அம்மாவுக்கும் வந்து இதய நோய் பிரச்சனை. உங்களுக்கு உதவி செய்கிறவங்க உங்களோட அக்கௌண்ட் நம்பரை நான் அதில் கீழுக்கு போடுவேன். நேரடியாக நீங்கள் அவங்களோட ஃபோன் நம்பரை போடுறேன். நேரடியாக அவங்கள தொடர்பு கொண்டு அவங்களுக்கு உரிய உதவிகளை செய்யக்கூடியவங்க செய்யுங்க. நம்பர் இலங்கை வங்கி, இதில் நான் இப்போ உங்களுக்கு அந்த அந்த இதில் நான் போடுவேன். அக்கௌண்ட் நம்பரை அந்த வீடியோவில் கடைசியில் பதிவுடுறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், உங்களுக்கு ஆர்வம் இருந்தீங்கன்னா உங்களால் இயன்ற சின்ன உதவியை செஞ்சாலும் அது உங்களுக்கு ஒரு பெரிய உதவி தான். மழை போல் இல்லையேனும் பனி போல் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக இவங்க பாதிக்கப்பட்டவங்க. நீங்கள் ஒருவேளை உங்களோட ஒருவேளை சாப்பாட்டு காசு அனுப்பினாலும் இவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான செலவுகளை பூர்த்தி செய்யலாம். அன்பார்ந்த உறவுகளே, உங்களால் இயன்ற சிறு உதவிகளை செய்யுங்க. இறைவனின் வங்கியில் சேமிப்பை செய்வோம். பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீச்சியார் உதவி செய்த காண்டியவருக்கு நன்றி.
வேலைக்கு காண்டியர்மா இந்த விஜிஆர் பண்ணி தந்த நன்றி.
அம்மா நீங்கள் சொல்லுங்க.
எங்களுக்கு இது கிடைச்சதா நம்பிக்கை, இது சந்தோஷமாக இருக்கு எங்களுக்கு.
பெரிய சந்தோஷமாக இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு கஷ்டம் தானே இப்போ தண்ணியை தூக்கிட்டு போகிறது, இதண்டா உருட்டிட்டு போவீங்கண்ணே, பிரச்சனை இல்லை, சந்தோஷம் தானேம்மா?
ஓ ஓ ஓ இல்லை, சந்தோஷம்.
சரி அம்மா, எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.
என்ன என்ன சொல்கிறீங்களா? என்ன கடிக்குதாம்மா? இல்லை கையில் எதுவும் பிரச்சனையாம்மா?
இந்த கடையில்
ஆ சரியா. நாங்கள் வேறு என்ன செய்யணும் உங்களுக்கு?
இங்கே உலகம் செஞ்ச எனக்கு.
வேறு இது என்னன்னா நீங்கள் அவங்கள தொடர்பு கொடுங்க, வருவாங்க, நம்ம அதை செஞ்சு வருவோம். சரியா? சரியாங்க ஐயா? சரி சரி. காண்டி தான் காரணம். சரி, ஓகே, thank you.